சிவாய நம. பாம்பன் சாமிகளோட வாழ்க்கையில முருகப்பெருமான் செய்த அற்புதத்தை பார்க்கலாமா? டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் பாம்பன் சாமிகள் சென்னையில ஒரு தெருவில் நடந்து போயிட்டு இருக்காரு. அப்ப குதிரை வண்டியானது அவர் மேல இடிச்சதுல அவர் கீழே விழுந்து அவரோட இடது கால் முறிஞ்சிடுது. அப்ப பக்கத்துல இருக்கிற சென்னை அரசு மருத்துவமனையில அவரை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இவரோட காலை கட் பண்ணி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு பாம்பன் சாமிகளும் ஒத்துக்கிறாரு. இதுக்கு நல்லபடியா சிகிச்சை நடக்கணும் அப்படின்னு அவரோட சீடரான சின்னசாமி ஜோதிடர் சண்முக கவசத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பாம்பன் சாமிகளும் முருகனை மனமுருக வேண்டி சண்முக கவசத்தை பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் சின்னசாமி ஜோசியரோட கனவுல என்ன தோணுது அப்படின்னா, மூன்று வேல்கள் வந்து தன்னோட குருவோட காலை சரி பண்ற மாதிரி அவருக்கு தோற்றம் ஏற்படுது. அதே போல பாம்பன் சாமிகளோட கனவுலையும் இரண்டு மயில்கள் வந்து ஆடுற மாதிரி இருக்கு. மறுநாள் முருகப்பெருமான் குழந்தை வேடத்துல கையில வேலோட தன் பக்கத்துல படுத்திருக்க மாதிரி இருந்திருக்கு. அதிலிருந்து பதினோராவது நாள் சுவாமிகளோட காலை எக்ஸ்ரே எடுத்து பார்த்த டாக்டருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. என்னன்னா, முறிந்து போன அந்த கால் எலும்பானது ஒன்று கூடி இருந்ததை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. கூட அந்த அரசு மருத்துவமனையில பாம்பன் சாமிகளோட போட்டோ அங்கே இருக்கு.